வர எபிசோட்ல நம்ம மீனா வந்து பார்வதியோட வீட்டுக்கு போறாங்க. போறது மட்டும் இல்லாம பார்வதியோட பெட்ரூமுக்கு போறாங்க. எதுக்கு போறாங்க அப்படின்னா நம்ம பார்வதியோட ட்ரெஸ்ஸை கொடுக்கறதுக்கு தான் போயிருப்பாங்க. இன்னொரு பக்கம்னா விஜயா வந்து வராங்க. வர்றது மட்டும் இல்லாம பார்வதிட்ட கேக்குறாங்க, நான் உன்ட்ட ரெண்டு லட்சம் தந்தால அந்த ரெண்டு லட்சத்தை தா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் பார்வதியும் பீரோவை திறந்து பார்க்காங்க, அந்த ரெண்டு லட்சம் இல்ல. அது ஆல்ரெடி நம்ம ரோகிணி தான் எடுத்துட்டு போயிட்டாள், அதுக்கப்புறம் எங்க பீரோக்குள்ள ரெண்டு லட்சம் இருக்கு இல்ல. அதை பார்த்தோம்னா நம்ம விஜயாட்ட சொல்லவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம விஜயா வந்து காணுமா, அப்ப யார் எடுத்துருப்பா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மீனா அந்த வீட்டுக்கு வந்தாளா இங்க வந்தாளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமா வந்தா, அவ ட்ரெஸ் தரக்காண்டி வந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அவ தான் எடுத்திருப்பா, அவளை தவிர வேற யாரும் எடுக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம விஜயா வந்து சொல்றாங்க. இதை கேட்டோம்னா பார்வதி வந்து மீனா பத்தி எனக்கு தெரியும், மீனா இந்த மாதிரிலாம் எடுக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீனாவோட குடும்பமே திருட்டு குடும்பம் தானே, அவன் தம்பி என்ன வேலை பார்த்திருக்கா அதே வேலை தான் இவளும் பாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மீனா மேல சரியான ஒரு கோவத்துல நம்ம விஜயா வந்து விஜயோட வீட்டுக்கு போறாங்க. நம்ம மீனா கிட்ட பயங்கரமா சண்டை போட போறாங்க. அது மட்டும் இல்லாம இதை பார்த்தோம்னா முத்துவும் அண்ணாமலையும் கேட்க போறாங்க, உங்களுக்கு யாது ரெண்டு லட்சம் அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாங்க. நம்ம விஜய் வந்து சொல்ல போறாங்க, வக்கீல் ரெண்டு லட்சம் எங்களுக்கு தந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. அதனாலதான் நான் கேஸை வாபஸ் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இதை கேட்டவுடனே நம்ம அண்ணாமலை பயங்கரமா கோவப்பட போறாரு. முத்துட்டு மீனாட்டி நம்ம விஜய் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா, காசு தர்ற மாதிரி தந்துட்டு ஆட்டையை போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. இதை கேட்டோம்னா முத்து வந்து யாரை ரெண்டு ரெண்டு லட்சத்தை எடுத்தா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போறாங்க. எனக்கு ரெண்டு நாள் டைம் தாங்க, நீங்க தேவையில்லாம மீனா மேல சந்தேகப்படாதாங்க, மீனா அந்த மாதிரிலாம் எடுத்திருக்க மாட்டேன், யார் எடுத்தா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சு கூடிய சீக்கிரத்துல சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்ல போறாங்க. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி விஜயாவும் சொல்ல போறாங்க, பார்வதியும் சொல்ல போறாங்க. அப்படிங்கிற எந்த ஒரு மாற்றமும் இல்ல. கண்டிப்பா இந்த விஷயத்த கண்டிப்பா நம்ம முத்து வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சால் மட்டும்தான் நல்லா இருக்கும் சீரியல். ஏன்னா ரோஹிணி நிறைய தவறுகள் பண்றா, அவளை பத்தி எந்த விஷயமும் வெளியே வராத வரைக்கும் இந்த சீரியல் முக்கியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.